அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பிங்கி பாப்பா வந்து மாடிக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் மாடிக்கு போனேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அது பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். தூரத்தில் பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. அந்த மேகமெல்லாம் பார்க்குறதுக்கு, மாலை பொழுதை ரசிக்கிறதுக்கே எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருந்தது. சூப்பராக இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் நானும் அங்கேயே நின்றுட்டே இருந்தேன். பிங்கி பாப்பா இங்கே தான் இருக்காங்க, மாடியில் அழகாக உட்காந்துருக்காங்க. இதை பாருங்கள் என்ன சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு நான் ரசிக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக அப்பப்போ நான் வந்து ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நீங்களும் வந்து இதை பார்த்துட்டு ரசிச்சுட்டு அழகாக இருக்கா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். பாப்பா கிளி பாருங்கள், இந்த மாலை பொழுதை எப்படி ரசிச்சுட்டு உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். அழகாக அமைதியாக உட்காந்து பார்த்துட்ருக்காங்க பார்த்தீங்களா. எப்போதுமே காலை பொழுது வாக்கிங் போகிறப்ப அப்படியே பார்ப்போம். இன்றைக்கி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மாலை பொழுதையும் ரசிச்சாச்சு. மாலை வேளையில் பிங்கி பாப்பா பொன் மாலை பொழுதில் அழகாக உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா. சூப்பராக உட்காந்துருக்காங்க இல்லைங்களா. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.